ஆன்மீக பேரறிவுக்கு வழிதான் சொல்லுவாங்க.
ஐயா குரு ஐயா.
அகத்தீசாய நமக. ஸ்ரீசிவமகாவாலைசித்தருக்கு. நம்ம வந்து ஐயா சொன்ன குருநாதர் சொன்னது மாதிரி இந்த புண்ணியம் சேர்க்கணும்னா தெய்வத்தை வழிபடுறதோ இல்லையோ, தான தர்மத்தில் ஈடுபடுங்க, ஒரு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளும் அந்த சிந்தனையில் இருந்தாலும் நம்ம பல்வேறு இடங்களுக்கு போகிறோம், கோயில்களுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், எல்லா இடத்துலக்கும் போகும்போது உதவி கேட்குறவங்க இருக்காங்க, தான தர்மம் கேட்குறவங்க இருக்காங்க, சாப்பாடு கேட்குறவங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோம். ஆனால் சில சமயத்தில் நம்ம வந்து எல்லாருக்கும் செய்ய முடியறதில்ல. சில இடத்துல வந்து நம்ம செய்யும்போது அந்த அவருக்கு செய்யறதுக்கு மனம் ஒப்புறதில்லை. இவருக்கு இது இந்த இடத்துல இவர் பாத்தியமானவர் கிடையாது, இவருக்கு செய்யறது செய்ய இது வந்து இவர் வந்து ஒரு பக்கியரோ இல்லை இவர் வந்து தேவையில்லாமல் கேட்குறாரு, இவர் வந்து மற்ற பணமோ ஏதோ மற்ற காரியத்துக்கு கேட்குறப்ப நம்ம அதை தவிர்த்துட்டு போயிடுறோம். கொடுக்காம போனாலும் நமக்கு அந்த மனம் ஒத்து, ஐயோ ஒருத்தர் உதவி கேட்குறாரு, நம்ம கையில் இருக்குது, நம்மளால் செய்யக்கூடிய தகுதி இருக்குது, இருந்தாலும் நம்ம மறுத்துட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தாலும் அவர் செஞ்சாலும் இவருக்கு வந்து இது வந்து சரியான வழியில் பயன்பெறாது, அவரோட இது ப பசியை போக்காது, அவரோட இதை போக்காது, அது சரியான வழி கிடையாதுன்னு நம்ம நினச்சி அதுக்கு நம்ம செய்யறதில்லை. அதில் நமக்கு ஏதாவது குற்றம் இருக்கா? அது வந்து நம்மளை வினையை நமக்கு சேருமா? ஏன்னா நம்ம வந்து செஞ்சிட்டாலும் அது வினை தானே, அது தவறான வழியில் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அகத்திய பெருமானுடைய அந்த என்ன எப்படி செய்யறது, யாருக்கு செய்யறது, உரிய பாத்திரம் இருந்து பிச்சை போன்னு சொல்கிறாங்களே, அது சரிதானா அப்படிங்கிற விண்ணப்பத்தை ஐயா கிட்ட கேட்கிறேன்.
அடக்க நல்ல கேள்வி.
தர்ம புண்ணிய நிலைகளை பெருக்குகின்ற தர்ம புண்ணிய நிலைகளை பெருக்குகின்ற அற்புதமான நல்ல ஆற்றல் கொண்ட அருள்மொழிகளை பறைசாற்றும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து கூறுகின்ற ஆசி அருள்மொழிகளிலிருந்து அற்புதமான வினாக்களை தொடுத்து அதற்குரிய வினா தனக்குரிய விடையாக அல்லாது பிரபஞ்சத்திற்குரிய அற்புதமான அத்துணை பேருக்கும் உரிய விடைகளை பறைசாற்றுகின்ற நிலையாக எண்ணி தொடுக்கின்ற வினாவுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி தன்னிடம் கையேந்தி நிற்கக்கூடிய ஓர் உயிர், ஓர் மானிடன் இகலோகத்தில் அவன் எவ்வாறு அதனை பயன்படுத்துகின்றான், அவ்வாறு பயன்படுத்துகின்ற பொழுது அவன் பாவ செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது அதற்குரிய பாவம் தன்னை, அதற்குரிய பாவ கர்மவினை தன்னை வந்து சேராதிருக்க அவனுக்கு உதவலாமா அல்லது அவனிடம் இருந்து விலகிச் செல்லவா என்று தொடுக்கின்ற வினாவிற்கு அகத்தியன் யாம் கூறுகின்றோம்.
பாத்திரங்கள் அறிந்து தன்னுடைய தர்ம நிலைதனை ஈட்ட வேண்டும் என்று கூறிய அத்தகைய மொழியானது அவனுடைய குணபாத்திரம், அவனுடைய குணாதிசய நிலைகளை கொண்டு அவனுக்கு உதவுகின்ற நிலைகளையும் அது தெரிவிக்கக்கூடும் என்றும், அவ்வாறு கொடுக்கின்ற தர்மம் இடுகின்ற அத்தகைய பொருளானது அவனை தீய வழிக்கு இட்டுச் செல்வான், அவன் மற்றவர்களை தீய வழிக்கு அழைத்துச் செல்வான், அவன் அவனுடைய உறவாளர்களை தீய வழிக்கு அழைத்துச் செல்கின்ற அத்தகைய நிலைப்பாட்டிற்குள் சென்றால் தான் அத்தகைய நிலைக்கு உதவலாமா என்று தொடுக்கின்ற வினா. கையேந்துகின்ற அந்நிலை, உமை வந்து கையேந்துகின்ற அந்நிலையில் நீர் அத்தகைய நிலை அறிந்து, தன்மை அறிந்து, அவனுடைய குணமறிந்து நீர் உம்மால் இயன்ற உதவிதனை செய்வதற்கு அத்தகைய பொருள் தன்கரத்தில் இருந்த பொழுதும் அவனுக்கு அத்தகைய நிலைகளிலிருந்து முழுவதுமாக உதவிக்கரம் நீட்டாது அவன் இத்தகைய தான் கொடுக்கின்ற அப்பொருளினால் அவன் முழுவதும் பாவச் செயல்களில் ஈடுபடுவான் என்கின்ற நிலை ஏற்படுகின்ற பொழுது அதற்குரிய முழு பொருளினையும் அவனிடம் தானமாக கொடாது உம்மிடம் இருக்கக்கூடிய அத்தகைய நிலையிலிருந்து சிறிதளவு அத்தகைய கையேந்திய நிலைக்குரிய சூட்சமத்தினை அத்தர்ம நிலைதனை நிவர்த்தி செய்து வருமாறு அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். முழுவதுமான அத்தகைய நிலைகளுக்குள் செல்லாது அவன் கையேந்திய நிலைக்காக அவனிடம் ஒரு சிறு தர்ம நிலைதனை மட்டும் ஒப்படைத்துவிட்டு அவ்விடம் இருந்து அகல்கின்ற பொழுது அத்தகைய கையேந்திய தர்ம நிலை அதில் நிறைவடைகிறது என்று அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். முழுவதுமான அவனை தவறான செயல்களுக்கு இட்டுச் செல்லக்கூடிய முழு பொருளினையும் அவனிடம் கொடாது தர்ம நிலைதனை நிலைநாட்டுவதற்கு அத்தகைய தர்ம நிலையிலிருந்து நீர் அகலாமல் இருப்பதற்கும் ஒரு சிறு பொருளினை மட்டும் அவன் கரத்தில் விட்டு அங்கிருந்து அகன்றுவிட அகத்தியன் யாம் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம். சீடனே, இது அனைவருக்கும் யாம் கூறுகின்ற ஓர் சான்று, ஓர் சான்றாகும். அவன் கையேந்திய அத்தகைய தர்ம நிலை ஈதல் என்பது இழிது என்றால் ஈயேன் என்பது அதைவிட இழிவு என்று கூறுவதற்கு இணங்க அவனிடம் அவன் உம்மிடம் கேட்டுவிட்ட அத்தகைய நிலைதனை நிறைவுபடுத்துவதற்காக, தர்ம நிலைதனை நிறைவுபடுத்துவதற்காக ஒரு சிறு பொருளை மட்டும் ஒப்படைத்துவிட்டு அந்நிலைதனை கையாண்டு வர அகத்தியன் யாம் உணர்த்தி அதற்குரிய விடைதனை கொடுத்து அமர்ந்திருக்கிறார்.